அந்த ஒரு மனுஷன் அடித்த அடியை கூட பத்து பேர் சேர்ந்து மூணு மேட்ச்சில் அடிக்கலையா அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus Sri Lanka third O D I match. First match டைல முடிஞ்சிச்சு. செகண்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வின் பண்ணாங்க. இந்த மேட்சை ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தொடரை சமன் செய்யணுன்ற மாதிரி இந்தியா போராடணுன்ற மாதிரி இருக்கும்போது தொடரை வின் பண்ணுற முனைப்போட ஸ்ரீலங்கா இருக்குன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பயங்கரமாக ஆரம்பிச்சது. டாஸ் வின் பண்ண ஸ்ரீலங்கா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் செலக்ட் பண்ணாங்க. ஓப்பனிங் வந்து நிசாக்காவும் ஃபெர்னாண்டோவும் ஆடினாங்க. ரெண்டு பேரும் வெளுத்து வாங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் நிசாங்கா நாற்பத்தஞ்சு ரன்னு, இந்த பக்கம் இவர் தொண்ணூத்தாறு ரன்னுன்ற மாதிரி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும். நிசாங்கா நாற்பத்தஞ்சில் அவுட்டு. அதுக்கப்புறம் அந்த குஷால் மெண்டிஸ் விக்கெட் கீப்பரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்னாண்டோவும் ஜோடி சேர்ந்து ரெண்டு பேரும் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ஒரு ஃபிஃப்டி நைன் அடிக்கிறாரு, அவர் அவர் ஹண்ட்ரட் மிஸ் ஆயிட்டாரு, இவர் ஃபிஃப்டி நைனில் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் கேப்டன் அசலாங்கா பத்து ரன்னில் கிளம்ப வந்து பார்த்தீங்கன்னா கமிந்து மெண்டிஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பாலுக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரன் ஏழு விக்கெட் ஐம்பது ஓவருக்கு எடுக்கிறாங்க. ஸோ இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது அடிச்சா வெற்றி அப்படின்ற மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் Rohit சர்மா மட்டும்தான் அடிக்கிறார். இருபது பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன் மனுஷன் நல்லா ஆடிட்டு இருக்கும்போது சுப்மன் கில் ஆறு ரன்னு கிளம்பிட்டாரு. விராட் கோலி அந்த வேகத்தில் இருபது ரன்னு கிளம்பிட்டாரு. ஸ்ரேயஸ் ஐயர் எட்டு ரன்னு கிளம்பிட்டாரு. அக்ஷர் பட்டேல் ரெண்டு ரன் கிளம்பிட்டாரு. இந்தியன் சுந்தர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சை கொடுத்து ஆடி முப்பது ரன் அடிச்சாருன்னே சொல்லலாம். அடிச்சு என்ன பிரயோஜனம், பத்து விக்கெட்டு நூ நூற்றி முப்பத்தி எட்டு ரன்னுக்கு காலி. இருபத்தி ஏழாவது ஓவரில் மேட்ச் முடிஞ்சிருச்சு. விஷயம் என்னென்னா இந்த மூணு மேட்ச்சில் மூணு இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன் வந்து பார்த்தீங்கன்னா Rohit சர்மா அடிச்சிருக்காரு. மற்ற இருக்கிற பத்து பிளேயர்ஸோட ரன்னை மொத்தமாக சேர்த்தோன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் வருது. அதாவது வந்து பாதிக்கு பாதி வந்து இவர் மட்டும்தான் அடிச்சிருக்காரு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏங்க ஃபார்ம் அவுட் ஆறீங்க கம்பீர், நீங்கள் தான் வந்து சரி பண்ணணும். அந்த பக்கம் ஜெயசூர்யா ஸ்ரீலங்காவை ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டார், நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்ற மாதிரி கொஸ்டின் ரைஸ் ஆயிருக்கு. அதுக்கு Rohit சர்மா சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ரொம்ப நல்லாவே விளாண்டாங்க. இந்த ஒரு சீரீஸை வச்சு இந்தியாவை எடை போட்டுறதையும் கண்டிப்பாக நாங்கள் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணோன்றதை ரெக்டிஃபை பண்ணிட்டு பயங்கரமாக பேக் டு ஃபார்ம் வருவோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷனில் Rohit சர்மா சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.